இன்னைக்கு இந்த கருவாயன் சிக்கன் பிரியாணியை சூடாக செஞ்சு ஏழை எளிய மக்கள் எல்லாத்துக்கும் கொடுக்க போகிறேன். என்னோட சேவை இங்கே எல்லாத்துக்கும் தேவைப்படுது. அங்கே தேடி இங்கே தேடி பார்த்தா இந்த பேராண்டி என்ன இங்கே நின்றுட்டு இருக்கியான்? இந்த கருவாயன் எப்பவும் இப்படிலாம் வந்து சமைச்சிக்கிட்டு இருக்க மாட்டானே, இன்னைக்கு என்ன பெரிய விஷயமால இருக்கு, போய் என்னன்னு கேட்டு பார்த்துருவோம். இந்த கருவாய் எப்போ இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டானே, இன்னைக்கு என்ன புதுசா, போய் கேட்போம். பேராண்டியா, உன்னை ஊர் ஃபுல்லாக தொலைவணும், என்ன பேராண்டி இங்கே வந்து நின்றுட்டு இருக்கிற? அது என்ன என்னத்தையோ போட்டு சமைச்சிக்கிட்டு இருக்கிற? புளிச்சோறு எதுவும் செய்ய போறியா? புளியெல்லாம் குடஞ்சி வச்சிருக்கிற? என் கிழவி வர்றப்ப ஒரு ரெண்டு பேர்த்த பார்த்தேன், சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் உட்காந்துருந்தாங்க. அதனால தான் அவங்களுக்கு நான் சிக்கன் பிரியாணி ரெடி பண்ணலான்னு எல்லாத்தையும் வாங்கி வச்சிருக்கிறேன் கிழவி. இன்னைக்கு அவங்களுக்கு சூடாக சிக்கன் பிரியாணி கொடுக்கலான்னு இருக்கிறேன். இந்த கருவாயன் கண்டிப்பாக உதவி செஞ்சே ஆவேன். இத்தனை நாள் திருநாளும் என் மனசு கொஞ்சம் பஞ்சு மாதிரி தான், அப்பப்போ நல்ல மனசு எனக்கு வந்துட்டு போகும். அதனால அவங்களுக்கு சூடாக சிக்கன் பிரியாணி தயார் பண்ண போகிறேன். அதுக்காக தான் கடைக்கு போய் எல்லா பொருளையும் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இங்கே பார்த்தியா, சிக்கன்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஏன் கருவாய பேராண்டி, என்ன பேராண்டி இது? இத்தனோடு கறியை வாங்கிட்டு பிரியாணி செய்யப்போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற. அது மட்டும் இல்லாமல் பிரியாணிக்கு எதுக்கு பேராண்டி புளியை கரைச்சி வச்சிருக்கிற? புளிச்சோறுக்கு தானே புளியை கரைச்சி வைப்பாங்க, இது என்ன லூசுத்தனமாவில் இருக்குது? நீ சேவை செய்யலாம் இருக்கட்டும் பேராண்டியா, அதுக்காக இப்படியா சேவை செய்வாங்க? என் கிழவி, எனக்கு தெரிஞ்ச இதுலேயும் நான் பிரியாணி செஞ்சு கொடுக்குறேன், உனக்கு என்ன உன் வேலையை பாரு. நான் இன்னைக்கு அவங்க எல்லாத்துக்கும் நல்லா பிரியாணி செஞ்சு கொடுக்கத்தான் போகிறேன் பாரு. அந்த பிரியாணி ரொம்ப சுவையாக வரத்தான் போகுது. இதெல்லாம் போட்டு செஞ்சாதான் பிரியாணி ரொம்ப அருமையாக இருக்கும், உனக்கு தெரியாது போ. ஏன் லூசு பேராண்டிய, நான் சொல்கிறத கேளு. இத்தினூண்டு கறியை வச்சுக்கிட்டு எதுக்கு இவ்வளோ பெரிய அண்டா வச்சுக்கிட்டு உட்காந்துருக்குற? அதில் எதுக்கு பேராண்டி புளியெல்லாம்? வேணாம் பேராண்டி, நான் உனக்கு நல்லா பக்குவமாக செஞ்சு தரேன், நவுரு. கிழவி, நான் செய்ய போகிற பிரியாணியில் நான் மட்டும் தான் கை வைப்பேன். கடவுள்கிட்ட நான் அப்படி தான் வேண்டி வச்சிருக்கிறேன். நான் செய்ய போகிறது நான் மட்டும் தான் செய்வேன், போ முத. ஏ கருவாயா, கத்தாதடா, நான் நின்றுட்டு தானே இருக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை எல்லா தக்காளி போட்டுக்கணும் சரியா? எனக்கு இருக்கு பையில, யாராச்சும் பிரியாணிக்கு மொதல் எடுத்துமே தக்காளி போடுவாங்களா? என்ன கூட ஊற்றலடா நீயே. அதுக்கப்புறம் வரமிளகா, அப்புறம் புளியை கரைச்சி ஊற்றிடணும் சரியா? அதுக்கப்புறம் சிக்கனை போட்டுறணும். கடவுளே, இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. இது திங்கிறவங்க ரொம்ப பாவம் பார்த்துக்க. பேரண்டி, இதெல்லாம் வேணாம் விட்டுரு. ஏ கிழவியே, பாத்தியா பிரியாணி எவ்வளோ ருசியாக வந்திருக்குதுன்னு, எவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்திருக்குது பாத்தியா? இதுக்கு தான் சொன்னேன், இந்த கருவாயனோட பிரியாணி என்னைக்கு கெட்டு போனதா சரித்திரமே கிடையாது. எவ்வளோ அழகாக வந்திருக்குது பாரு. ஏ கருவாயா, 4 சிட்டி மிளகா பொடியை போட்டால் எல்லா சோறு கலராக தாயா வரும். பேரண்டி வேணாம், இதை நீ கொண்டு போய் கொடுத்தேன்னா உன் மூஞ்சில எச்சியே கறி துப்பி போடுவாங்க பார்த்துக்க. ஒழுங்கா குழியை தோண்டி புதைச்சி போடு. நீ கீழே போட்டால் கூட நாயை தின்னு போட்டு செத்து போடும் பார்த்துக்க. அப்புறம் எல்லா பிரச்சனையும் ஏன் தலையில வந்து விழுகும் பேரண்டி, வேணாம். கிளவி, நான் பேக் பண்ணிட்டேன், போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். நீ சொல்கிறதெல்லாம் நான் காதுலே வாங்க மாட்டேன். எதுக்கு நீயா பேசிக்கிட்டு இருக்க? தள்ளு தள்ளு. ஐயா, அந்த கருவாய் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறானே. இது தின்னுப்புட்டு எத்தனை உசுறு இன்னைக்கு போக போகுதுன்னு தெரியல. அவன் மனசுக்குள்ள பெரிய குக் பண்ணுற செஃப்பு நினப்பு போல.
அப்பா பாட்டியா, இந்தா உன்னை தூரத்துல இருந்து பார்த்தேன், ரொம்ப நேரம் சாப்பிடாத மாதிரி உட்காந்துருந்த, அதான் உனக்காக சமைச்சு எடுத்துட்டு வந்தேன். அடடா, எனக்காக சமைச்சு எடுத்துட்டு வந்திருக்கியாப்பா, உனக்கு கோடி புண்ணியம். பசியில ரொம்ப வாடிக்கிட்டு இருந்தேன், நல்ல வேலையா கொண்டு வந்து சாப்பாடை கொடுத்தப்பா. சரி சரி, இதை சாப்பிட்டு பார்த்துட்டு நான் செஞ்ச பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லு. உனக்காக சிக்கன்லாம் போய் வாங்கிட்டு வந்து செஞ்சேன். அந்த பாப்பாக்கு கூட, அந்த பாப்பாவும் பாவம் வெகுளியா உட்காந்துருக்குது பாரு. அடே, கொஞ்ச நேரத்துல என்னைய பரலோகம் அனுப்ப பாத்தியாடா. இந்த பிரியாணியை நீ சாப்பிட்டு பார்த்துட்டு தான் கொண்டு வந்தியாடா. இதை ஒரு வாய் கூட வைக்க முடியல. புளியை ஊற்றி உப்பு கரைச்சி வச்சு அதில் மிளகா பொடியை போட்ட மாதிரி இருக்குதுடா. இது பேரு பிரியாணின்னு வேற கொண்டு வந்திருக்கிறியாக்கும். சேவை செய்கிற மூஞ்சியை பாரு. இன்னும் கொஞ்சம் நான் சாப்பிட்டேன்னா என் உயிருக்கே ஆபத்து வந்திருக்கும். என் கிளவிய என்ன ஓவரா பேசிட்டு இருக்க? பாவம் பசியில வாடுறேன்னு நானா செஞ்சு கொண்டு வந்து கொடுத்தா என்னமோ ஓவர் ஆடுற. இனிமேலாம் உனக்கு கொடுக்க மாட்டேப்பா. அடே, நீ மொத இந்த பிரியாணி எடுத்து தின்னு பாடுறா பாக்கி, அதுக்கப்புறம் பேசுவ. தியாகம் பண்ற மூஞ்சிய பாரு. ஒழுங்கா ஒரு சாப்பாடை கடையில வாங்கி கொடுத்துருக்கலாம், இல்லைன்னா ஒரு ரசத்தை வச்சாவது எடுத்துட்டு வந்திருக்க வேண்டியதானடா. இதை போய் செஞ்சு கொண்டு வந்து வாயிலே வைக்க முடியல. எடுத்துட்டு போ, உன் தியாகம் வேணாம். கருவாய் ஏதோ நல்லவளாகலான்னு பார்த்தா இவளுக விட மாட்டாளுக போல. நான் இனிமேல் அவனை கொண்டு வர மாட்டேன், போ மொத. அப்பா, நல்ல வேலை என் குழந்தைக்கு கொடுக்கல. குழந்தைக்கு கொடுத்துருந்தா அவ்வளோதான், அவளுக்கு தொண்டையே புண்ணா போயிருந்திருக்கும். எவ்வளவு மிளகா பொடியை போட்டு கொண்டு வந்திருக்கிறான் பாரு லூசு பையன். பொம்மை பொம்மை, விதவிதமா பொம்மைங்க, விதவிதமா பொம்மைங்க, எல்லாரும் வாங்க வாங்க அள்ளிட்டு போங்க. அம்மா அம்மா, எனக்கு பொம்மை வாங்கி கொடுங்கம்மா. டெடி பியர்லாம் பார்க்க ரொம்ப அழகா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடியே பெசாட்டு வாடி, வீட்டு வாடகைக்கே காசு இல்லாமல் உட்காந்துருக்கிறேன், நீ என்னம்மா பொம்மை கேட்டுட்டு உட்காந்துருக்குற, பெசாட்டு வா. அடடா, அந்த வெள்ளை பொம்மை பார்க்க ரொம்ப அழகா இருக்குதே, அந்த பொம்மையை எப்படியாவது எடுத்துருவோம். சரிம்மா, அந்த பொம்மை என்ன விலைனாலும் கேளுமா, விலையை கேட்டு வச்சுட்டு நாளை கூட வந்து வாங்கிக்கலாம்ல, கேளு. அண்ணே, அந்த பொம்மைலாம் என்ன விலைனே? விலையோட எனக்கு உயிரை எடுத்துக்கிட்டு இருக்கா, என்ன விலைன்னு சொல்லுங்க. உள்ள நுழைஞ்சிட வேண்டியதுதான். அம்மா அம்மா, அங்க பாருங்க, அந்த கருவாய் அந்த வெள்ளை பொம்மையை ஆட்டி போட்டு போறான். அடே, என் பொம்மையை தூக்கிட்டு போறான் பாத்தியா? அட கருவாய் நில்றா. ஐயோ, தடி மட்டும் குண்டே தாவி தாவி வரானே. ஏ கருவாயை நில்றா, என் பொம்மையை குடுக்குறியா என்னப்ப? ஐயோ, குண்டே ஓட மாட்டேன்னு பார்த்தா நல்லா ஓடி வரானே. ஏ கருவாயா, என்ன இந்த பக்கெட்டு, எதுக்கு இப்படி ஓட்டமா ஓடிக்கிட்டு இருக்க? அட சித்தப்பா, ஒரு பொம்மை அழகா இருந்துச்சுன்னு எடுத்துட்டு வந்துட்டேன். அந்த கடைக்காரன் பார்த்து தொலைஞ்சிட்டான். அந்த குண்டே தாவி தாவி ஓடி வரா. தாத்தா, உன் வண்டியை கொடு, நான் அந்த வண்டியை எடுத்துட்டு ஓடியே போயிடுறேன். அதுக்கு என்ன கருவாயா, நீ எடுத்துட்டு போ, நான் இந்த வேணாம் நான் சொல்றேன், வேமா வண்டி எடுத்துட்டு ஓடிடு, அந்த தடியும் வர்றதுக்குள்ள. கருவாயா, போறப்ப அப்படியே ஒரு 50 ரூபாய்க்கு பெட்ரோல் மட்டும் போட்டுட்டு போயிடு என்ன. அடே, உன்னை வந்தேன்னு வச்சுக்க, சித்தப்பையும் கூட பார்க்க மாட்டேன். ஏடா பெட்ரோல் போடாத வண்டி எதுக்குடா வச்சுக்கிட்டு இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்த லூசு பையில. அந்த தடியை வேற தாவி தாவி வந்துகிட்டு நான் ஓடி போறேன், உன்னை இன்னொரு நாள் பாத்துக்கிறேன்.
ஏ கிழவா, அந்த கருவாயன் கிட்ட என்னமோ சொல்லிட்டு போனேன், என்ன சொல்லிட்டு போனேன்? அவன் ஒழுங்கா எந்த சைடு ஓடுனான்னு ஒழுங்கா என்கிட்ட சொல்லிடுறேன், சரியா பார்க்காம வந்துட்டேன். அட அட நில்லுப்பா தடியா, கருவாய் அங்கிட்டு ஓடல, ஸ்கூட்டிக்கு பின்னாடி ஓடுனியா. நீ அங்கிட்டு போனேன்னா வேகமா பிடிச்சிடலாம், வேகமா போ. ஏன் தியாக பேராண்டி கருவாயன் வந்துட்டானே. ஏன் பேராண்டிய எல்லாத்துக்கும் பிரியாணியை கொடுத்தியா? எல்லாத்துக்கிட்டையும் நான் சார்ஜ் வாங்கிட்டு வந்தியாக்கும். கிளவி நானே ஒரு இதில் இருக்கிறேன், போயிடு. இந்த பொம்மையை திருடிட்டு வந்தேன்னு அந்த கடைக்காரன் ஓட்டமாக ஓடி வரேன் தெரியுமா? தடியை ஓட மாட்டேன்னு நினச்சா தாவி தாவி ஓடி வந்தேன் கிளவி, மூச்சு இறக்கிது. அட லூசு பேராண்டி கருவாயா, இந்த பொம்மைக்காகவா அங்கேருந்து இத்தனை தூரம் ஓடி வந்த? அந்த தடியை இதுக்காகவா உன்னை அங்கேருந்து துரத்திட்டு வந்தியா? ஏடா இந்த பொம்மைக்கு போயாடா அவ்வளோ தூரம் ஓடி வந்தா? பொம்மையை தூக்கி போட்டு வர வேண்டியதானே? இதெல்லாம் ஒரு பொம்மைன்ட்டு வாங்கிட்டு வந்துருக்குற. கருவாயனுக்கு ஒன்று பிடிச்சிருச்சுன்னா அதை எடுக்காம விடவே மாட்டான், ஞாபகத்தில் வச்சிருக்கோ. இந்த பொம்மை எனக்கானது, என் கூட தான் இருக்கணும் இனிமேல். இங்க பாருடா, சாப்பிட்டதுக்கான பில்லை கொடுத்துரு. வீணா என்னை கத்த வச்சுக்கிட்டு இருக்காத, அப்புறம் போலீஸை கூப்பிட வேண்டிய நிலைமை வந்துரு பாத்துக்க. பாவம்னு இன்ன வரைக்கும் பொறுமையா போயிட்டு இருக்கே, ஒழுங்கா பில்லை கொடுக்குறியா இல்லையா? நீ என்ன பண்ணாலும் என்கிட்ட பில்லு கொடுக்கறதுக்கு காசு இல்லை பார்த்துக்க. நீ என்ன வேணாலும் மன்னிக்க, நான் இதே இடத்துல நின்று உங்ககிட்ட திட்டு வாங்குவேனே தவிர காசை கொடுக்க மாட்டேன் பார்த்துக்க. என்கிட்ட பணம் எல்லாம் சுத்தமாக இல்லை, அது மட்டும் இல்லை, இருந்தாலும் உனக்கு நான் பில்லை கொடுக்க முடியாதுப்பா. எவ்வளோ தெனாவட்டா பேசுற, உன்னையெல்லாம் சும்மாவே விட மாட்டேன். ஒழுங்கா என் பில்லை கொடுக்குறியோ இல்லையாடா? இப்போ எத்தனை தடவை துருவி துருவி கேட்குற, வாயை திறக்கிறானா பாரு. அண்ணே அண்ணே கொஞ்சம் நிறுத்துங்க. எதுக்காக இப்ப இவனை போட்டு திட்டி திட்டிக்கிட்டு இருக்கீங்க? என்னாச்சுன்னு சொன்னா தானே தெரியும். இவன்ப்பா என் கடையில சாப்பிட்டுட்டு பில்லே கொடுக்காம ஓட பார்த்தாப்பா, நான் கண்டுபிடிச்சிட்டேன், கேட்டா தரவே மாட்டேங்கிறான். விடுங்கண்ணே, நான் பாத்துக்கிறேன். இவங்கிட்ட பில்லை எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும். கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் கேட்டு வாங்கி தரேன் உங்களுக்கு. இந்த கருவாய் இருக்கிறப்ப நீங்க எதுக்குமே பயப்படக்கூடாது. இருங்க, நான் வாங்கி தரேன். எல்லாம் நெட்ட குச்சியே, ஒழுங்கா அப்ப பில்லை தரியா இல்லை உன் குச்சியை உடச்சு விடவா? ஒழுங்கா பில்லை குடுறா. கொடுக்க முடியாது, அந்த ஆள் கிட்டே கொடுக்கல, நீ கேட்டா கொடுத்துருவேனா? போட கருவாப்பையில, உனக்கிட்ட எல்லாம் கொடுக்க முடியாது, கிளம்பு கிளம்பு. உன்னைய ஆளை பார்த்தாலே நீயே பயங்கரமான ஆளாத்தான் இருக்க. பாத்தியாப்பா, நியாயம் கேட்க வந்த உன்னையவே இவன் எப்படி சொல்றான்னு, இவனை சும்மாவே விடக்கூடாது. இவனை போலீஸ் கிட்ட எல்லாம் புடிச்சு கொடுக்க வேணாம். இந்த கருவாயை மிதிக்கிற மிதிக்கி இவெல்லாம் தாங்குவானா? நீங்க இப்ப இருங்க, இந்த நெட்டக்குச்சி பயல ஒரு வழி பண்றேன். இப்ப நான் மிதிக்கிற மிதியில தருவான் பாருங்க காசை. ஐயோ வலிக்குதுடா, எத்தாதடா, டே தடிமட்டு பயல எத்தாதடா. போது போதும் எத்தாத, எனக்கு ரொம்ப வலிக்குது, நான் பணத்தை கொடுத்துட்டு போயிடுறேன். எப்பா உன்கிட்ட மிதிமாக்கிறதுக்கு நான் பணத்தையே கொடுத்துட்டு போயிடுறேன்ப்பா. கருவாயா ரொம்ப நன்றி, உன்னை என்னமோன்னு நினைச்சேன், பரவாயில்ல, அவனை மிதிச்ச மிதியில அவன் பணத்தையே கொடுத்துட்டு போயிட்டான்ப்பா. உனக்கு ஏதாவது நான் கைமாறு பண்ணியே ஆகணும். இன்னைக்கு நீ கடையில என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கோ, எது வேணாலும் நீயா எடுத்துக்கலாம், உனக்கு இன்னைக்கு அன்லிமிட்டெட். ஐயய்யா வேணாண்ணே, உங்களுக்கு எதுக்கு சிரமம், இது என்னோட கடமை மாதிரி நினச்சிட்டு போயிடுறேன். இல்லை இல்லை கருவாயா, இன்னைக்கு நீ சாப்பிட்டே ஆகும், உனக்கு எல்லாமே அன்லிமிட்டெட், எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் பார்த்துக்க. சரி சரி நீ சாப்பிட்டுட்டு இந்த பக்கத்தில் கடைக்கு மட்டும் போய் சில்லறை மட்டும் மாற்றிட்டு வந்துடுறேன். என்ன சுத்தமாக கடையில் சில்லறையே கிடையாது. நீ நல்லா சாப்பிடுப்பா, எது வேணாலும் எடுத்து சாப்பிடு, புரியுதா? சரி, நான் சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க, அப்புறம் உங்க இஷ்டம். சரி நான் சாப்பிட்டுக்கிறேன், நீங்க போய் பார்த்துட்டு வாங்க உங்க வேலையை.
அடே கருவாயா, எப்படிடா உன்னால மட்டும் தான்டா இதெல்லாம் முடியும். நீ கொடுத்த குடுப்புல அந்த கடையவே கொடுத்துட்டு போயிட்டான்டா. பரவாயில்ல, கில்லாடிதான் நீ. அடே லூசு பயலே, அவன் வர்றதுக்குள்ள கடையை காலி பண்ணிட்டு போவான். அவன் வந்தான்னா அவ்வளோதான், நம்மளோட பிளான்லாம் தெரிஞ்சிரு பார்த்துக்க. எல்லாத்தையும் எடுத்துட்டு வாடா. சரி சரி, வண்டியவே எடுத்துட்டு போயிட வேண்டியதுதான். இன்னைக்கு அன்லிமிட்டெட் தானே, எல்லாத்தையும் எடுத்துக்கலாம் வா. ஐயோ பாவம், அந்த பையனை ரொம்ப நேரம் காக்க வச்சிட்டோம். போய் வேகமா வீட்டுக்கு அனுப்பிச்சு விடுவோம். பாவம் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருப்பான். அட என்ன இருக்கிறத கடையை காணா. ஆமா இது என்னது? நாமும் அதுக்கப்புறம் மொட்டை அடிக்கிறதுக்கு சந்தனமும் கத்தியும் வச்சுட்டு போயிருக்கிறான். அடே கருவாய் பயலே, நீயும் கூட்டணி சேர்ந்துட்டு தான் அப்படி பண்ணியாடா? அட பாவி பயலே, என் கடையை திருடினது மட்டும் இல்லாம அது கூடவே மொட்டை அடிக்கிறதுக்கு சந்தனமும் கத்தியும் வச்சுட்டு போயிருக்கிற. அதுக்கப்புறம் நாமமுமா போட்டுட்டு இருக்கிற. உன்னை சும்மாவே விட மாட்டேன்டா.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு முக்கியமாக கமெண்ட்ஸில் சொல்லுங்க.